குற்றம் கடிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரம்.
ம் ம் ம்
அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா வள்ளுவர், வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலகடும் அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம் ம் தெரில, அது நீங்களே சொல்லிடுங்க.
வருமுன் காக்காதவன் வாழ்க்கை தீயின் முன் வைக்கோல் போல் எப்படின்னு என்ன?
ம் நாசமாக போயிடும் எரிஞ்சி, எதிர்காலம் நாசமாக போயிடும்.
ஆமா, நீ வர்றதுக்கு முன்னாடி ஒன்று, ஆமா, prevention is better than cure அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நீ ஆல்ரெடி முன்னாடியே ஸ்மெல் பண்ணி நீ வந்து பண்ணல அப்படின்னா நாசமாக தான் போகும்.
ம் ம்
அதனால வந்து ரொம்ப அந்த ஸ்மெல் பண்ணுற தன்மை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காரு.
ம்
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் அப்படின்னு.
வரும் முன் காப்போம், அதுதான் அதான் அது.
அவ்வளோதான், அவ்வளோதான். அதையும் வள்ளுவர் முன்னாடியே சொல்லியிருக்காருங்கிற போது ரொம்ப கொஞ்சம்.
ஆமாம், அழகாக சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
நாமளும் இது இது மாதிரி ஒரு இப்போ ஒரு ஆபத்து இருக்குது, மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டை நோக்கி வந்திருக்குது.
என்ன ஆபத்து?
அது நடைமுறைக்கே வரப்போகுது, வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம்.
என்னது என்னது?
அதை வருமுன் காக்கும் இந்த திட்டத்தின் அடிப்படையில் நாம் கிட்டத்தட்ட சில அட இருங்க, சில மாதங்களுக்கு முன்பே நாம் இதுக்கு வீடியோ போட்டிருக்கோம்.
அட என்னன்னு சொல்லுங்க.
இது சில மாதங்களுக்கு முன்பே நம்ம இதுக்கு வீடியோ போட்டிருக்கோம்.
என்ன என்னது எஸ்ஐஆரா?
எஸ்ஐஆர். ஆமாம்,
என்னங்க ஏதோ தெலுங்கு பட டைட்டில் மாதிரியே பேசுறீங்க.
எஸ்ஐஆர்னா சார் அப்படின்னு அதுக்கான இது சொல்லுவாங்க.
சொல்லுங்க சார், என்ன சார் இது?
என்ன சார், என்ன சார் அது பேர் வைக்கிறானுங்க பாருங்க.
ஸ்பெஷல் Special intensive revision.
revision, ஆ special intensive revision அப்படிங்கிற பேரில் பீகாரில் இதை வந்து முத முதல்ல அமுல்படுத்தினாங்க.
ஆ ஆ ஓ, bihar கண்டுபிடிப்பா இது?
பீகாரில் அமுல்படுத்தினானுங்க.
அமல்படுத்துறது.
கண்டுபிடிப்பு மோடியுடைய மோடி கும்பலுடைய கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு அதை அமுல்படுத்து பா அடி அமுல்படுத்தி டெஸ்ட் பண்ணுறதுக்கு பீகாரை பயன்படுத்தினானுங்க.
ஆர்எஸ்எஸ் பார்ப்பனிய கண்டுபிடிப்பு அது. ஆ ஓஹோ.
அங்கே பல சர்ச்சைகள் உருவாச்சு.
ஆ
அந்த சர்ச்சைகள் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து நியூஸ்லேயும் அதுலேயும் பார்த்துருப்பீங்க.
இல்லை பார்க்கல, இல்லை பார்க்கல.
நாமளும் ஒரு வீடியோ அதுக்காக போட்டிருக்கோம். நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கிறதுக்காக அதை போய் பாருங்கள்.
ஆ ஆஹா.
அந்த பீகாரில் என்னென்னலாம் தில்லுமுள்ளு பண்ணாங்க அப்படின்னு, இது எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படிங்கிறத பீகாரை பார்த்தே நம்ம வந்து உணர்ந்திருக்கிறோம்.
ம் ம் ம்
நாம் உஷார் ஆகலை. இப்போ அது தமிழ்நாட்டிலேயே அமுல்படுத்த போகிறாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
தமிழ்நாட்டு வரப்போதா? இல்லைங்க, நம்ம நம்ம திமுக ஆட்சி கூடாதாங்க, அப்படி விட்டுருவாங்க அதை.
திமுக ஆட்சி விடாது.
ஆ
மற்ற கட்சிகள்லாம் என்னென்ன இதை பற்றி பேசியிருக்கு, என்னெல்லாம் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம்.
ம் ஓகே. ஆக தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு, அவ்வளோதானே. இதில் என்ன பெரிய விவேப்பு உங்களுக்கு?
வந்துருச்சு வந்துருச்சு.
அப்புறம் என்னத்தை நம்ம வந்து பிஜேபி எதிர்த்தோம்? என்ன இப்போ எஸ்ஐஆரை கொண்டு வர போகிறாங்க? இதில் தமிழ்நாட்டோட நிலைமை என்ன?
முதல்ல எஸ்ஐஆர்னா என்னன்னு முதல்ல ஒரு விளக்கம் கொடுத்துருவோம்.
எஸ்ஐஆர்னா சாரு, வேற என்ன?
அந்த சார் வேற, இன்டென்சிவ் ரிவிஷன் ஆ அப்படின்னா சிறப்பு தீவிர திருத்தம், தீவிர வாக்காளர் திருத்தம் அப்படிங்கிற பேர்ல வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த வழக்கமா இது என்ன பண்ணுவாங்கன்னா வருஷம் வருஷம்
ஸ்பெஷல் ரிவிஷன் அப்படின்னா சிறப்பு. ஓஹோஹோ. என்ன என்ன பண்ண போறாங்க அதன் மூலியமா? ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி வந்து இன்டென்சிவ் ரிவிஷன் ரிவிஷன் ஒன்று இருந்திருக்குது.
இருந்திருக்கு.
அதுக்கு முன்னாடி ஸ்பெஷல்னு ஒன்று சேர்க்குறாங்க.
ஆமா,
சேர்த்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த ஆசையெல்லாம் தீர்த்துக்கிறாங்க.
ஐஆர்னு ஒன்று இருந்திருக்கு.
அதுக்கு முன்னாடி எஸ்ஸா போட்டு
அதுக்கு பிஜேபி கும்பல் வந்து எஸ் முன்னாடி போட்டு அதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து
ஆ வழக்கம் போல அவங்க பண்றதானே, சூரனுக்கு பக்கத்தில் அசூரன்னு போடுறது, தர்மத்துக்கு பக்கத்தில் அதர்மம்னு போடுறது.
அதர்மத்தை போடுறது, நீதிக்கு பக்கத்துல அநீதி போடுறது,
அது அவங்க அதே மாதிரியே ஐயாருக்கு முன்னாடி எஸ்ஸா போட்டு எஸ்ஐஆர்ன்ட்டாங்க.
எஸ்ஸை போட்டு எஸ்ஆர் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வச்சு அதை கொண்டு வந்து நம்ம தலையில மிளகா அரைக்கிறதுக்கு பார்க்குறாங்கிறது தான் இந்த எஸ்ஐஆர்.
ஆ ஓகே.
இந்த எஸ்ஐஆர்ல என்ன ஆபத்து அப்படின்னா, பிஜேபி நினைக்கக்கூடிய, பிஜேபி விரும்பக்கூடிய நபர்களை இதில் இணைப்பதும், வாக்காளர் பட்டியலில் இணைப்பதும், அவர்கள் இவங்கெல்லாம் நமக்கு எதிரானவங்க, இவங்க நமக்கு வாக்கே செலுத்த மாட்டாங்க அல்லது இவங்க நமக்கு வேண்டாம் அப்படின்னு யாரை முடிவு பண்ணுறாங்களோ அவங்கள இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதும், இதுதான் இந்த இதில் உள்ள மு முதன்மையான ஒரு பிரச்சனை.
ம் ம் அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் எவனுமே வாக்கு செலுத்த போட்டான் அவங்களுக்கு. அப்ப பல பேரும் தூக்க வேண்டியிருக்குமே.
அதுதான் எனக்கு அதுதான் எனக்கு குழப்பமா இருக்கு. நீ எத்தனை கோடி பேரடா தூக்குவ அப்படின்னா, நம்ம இவ்வளோ காமெடியாக பேசுகிறோம்ல, இதுக்குள்ள அவ்வளோ ஒரு சீரியஸான விஷயம் இருக்கு.
ஆ ஆ என்ன என்ன சீரிஸ்?
பீகார்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் குறிப்பாக அந்த பழங்குடி மக்களையும், ஏன்னா இவங்கெல்லாம் பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க, அதுக்கடுத்து பெரிய விஷயம்.
ம் ம் அவங்க ஓட்டு போடுறதே பெரிய விஷயம் பழங்குடி மக்கள்.
ஆமா, அதுக்கடுத்து இந்த ஆர்ஜேடி இருக்குல்ல, அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி இருக்குல்ல, அது லாலு பிரசாத் கட்சி, அந்த கட்சிக்கு தொடர்ந்து வாக்களிக்கிற ஒரு ஊர்கள் இருக்கும், சில பகுதிகள் இருக்கும், பாரம்பரிய ஓட்டுக்கு இங்க எப்படி
ஆ ம் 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 பாரம்பரிய ஓட்டுகள். அந்த பாரம்பரிய ஓட்டை தான் இப்போ கை வைக்கிறாங்க.
அதெல்லாம் தூக்கிட்டாங்க.
ஓகே.
எவ்வளோ பேரை தூக்கியிருக்காங்கன்னா அறுபத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க.
அப்பாடி,
அறுபத்தி ஏழு லட்சம் லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க,
அறுபத்தி ஏழு லட்சம் என்னங்க, கிட்டத்தட்ட பாதி சட்டமன்றத்தையே காலி பண்றாங்களேங்க. ஆ ஆ
நீக்கிட்டாங்க. இது நீதிமன்றத்துக்கு போறாங்க, நீதிமன்றத்தில் போய் இது மாதிரி நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேள்வி கேட்குது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட.
உச்ச நீதிமன்றமா?
ஆமா கேட்குது, எதுக்காக இவங்களை நீக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னா அதெல்லாம் சொல்ல முடியாது, அது சொல்ல முடியாது,
உச்ச நீதிமன்றம். ம் எனக்கு பிடிக்கலங்க அப்படின்ட்டு. எனக்கு அவங்க பார்க்க பிடிக்கல. I hate that fellows.
சொல்ல முடியாது,
ஆ என்ன இது குல்லா வளையம் போட்டு இருக்கிறாங்க, எனக்கு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்ட்டாங்களா?
அதெல்லாம் சொல்ல முடியாது, அது கம்பெனி சீக்ரெட் அப்படின்ட்டாங்க
ஆ யாரு? தேர்தல் ஆணையமா?
தேர்தல் ஆணையம்.
ஓஹோ, அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்குலாம்.
அவசியம் இல்லை,
நீங்க யாருங்க? இந்திய நாட்டில் இருக்கோம், வெளிப்படைத்தன்மை அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க.
ஆமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போலி வாக்காளர்கள் ஒரு இருபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்களை சேர்த்திருக்காங்க.
அப்படியா? எவ்வளோ கண்ணியமான ஆட்களா பாருங்க. அறுபத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கிட்டு இருபது லட்சம் பேர் தான் சேர்த்துருக்குறாங்க.
இந்த இருபது லட்சம் பேர் யாருறான்னு கேட்டா அப்பா பேரு அதனால கேபிஏஐஏ ஏதோ ஒன்று போட்டு அவர் அப்பா பேரு டாட்டு டாட்டு டாட் அப்பா பேர் டாட்டு புள்ளி.
ஆ அப்பா பேர் இல்லாம இல்ல, அப்பா பேர் இல்லாம இருந்தா தப்பு. டாட்னா புள்ளி.
ஆ புள்ளிக்கு பிறந்தவன்.
ஆ புள்ளி ராஜாவுக்கு பிறக்கலையில, புள்ளி ராஜாவுக்கு பிறந்தவன்.
புள்ளி ராஜாவுக்கு பிறந்தவன். புள்ளி அப்பா பேர் இருக்கிற இடத்துல வெறும் புள்ளி மட்டும்தான் இருக்குது.
ஆ
சரி அட்ரஸ் என்னடான்னு கேட்டா ஜீரோ.
ஆ
அட்ரஸுங்கிற இடத்துல ஜீரோ மட்டும்தாங்க போட்டிருக்குது.
ஆ
இப்படி அப்புறம் நீ ஒரு ஜீரோன்னு கேட்ப, double zero, triple zero,
ஆ ஜீரோவுக்கு தான் வேல்யூவே இல்லைங்க. எத்தனை ஜீரோ போட்டாலா?
triple zero, double zero, double double zero இப்படி போட்டு அட்ரஸ்ஸு.
ஆ
அப்புறம் சரி இந்த அட்ரஸ்ஸு ஏதோ ஒரு இதில் அட்ரஸ் இருக்குது, அந்த அட்ரஸ் இருக்கிற இடத்துல போய் பார்த்தா அங்கே வீடே கிடையாது.
ஆ வீடு இல்லாதவங்களுக்கு ஓட்டு கொடுத்துருக்காங்களா?
ஏதோ ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்க.
வீடு இல்லாதவங்களுக்கு ஓட்டு கொடுத்துருக்காங்களே, அதுக்கு நீங்கள் பாராட்ட மாட்டீங்களா?
கடைசியா நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கே நீதிமன்றம் கேட்குது, உச்ச நீதிமன்றம் கேட்குது.
உச்ச நீதிமன்றமா? உச்ச நீதிமன்றம்.
என்னன்னு கேட்குதுன்னா, ஏப்பா இதுல அட்ரஸே இல்லை, ஜீரோன்னு இருக்குது, இதெல்லாம் எப்படி நீங்க வாக்காளர் சேர்த்தீங்கன்னு ஒன்று கொடுத்தாங்க பாரு ஒரு புது விளக்கம்.
ஆ ஆ என்னது,
ஏங்க பாலத்துக்கடியில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ரோட்டோரமாக எவ்வளோ பேர் இருக்கிறாங்க,
அவங்களெல்லாம் ஓட்டு கொடுக்குறது இல்லையா அப்படின்னு கருணை அடிப்படையில் கொடுக்குறாங்களா? ஓஹோ, ஏண்டா கருணை அடிப்படையில் ஒரு வீடு கொடுத்தீங்கன்னா தேவலாம், கருணை அடிப்படையில் ஒரு சோறு கொடுத்தீங்கன்னா தேவலாம். ஆ
வேலை கொடுக்கலாம், கல்வி கொடுக்கலாம், மருத்துவம் கொடுக்கலாம்.
கருணை அடிப்படையில் வீடே இல்லாதவனுக்கு ஓட்டு
வீடே இல்லாதவன் அவனை கணக்காட்டுறான், அவனெல்லாம் சேர்த்தல. ஆக்சுவலா உண்மை என்னன்னா அவனை சேர்த்தல, போலி கணக்கு சேர்த்து வச்சுட்டு இவன் வந்து கேட்டா அவனை கணக்கு காட்டுறான்.
கணக்கு, போலி கணக்கு.
இப்ப இது வெறும் இருபது லட்சம் பேர், இருபது லட்சம் மேற்பட்டவர்களை, இருபதுக்கு மேற்பட்டவர்களை சேர்த்தி சேர்த்தி இருக்காங்க.
இந்த மாதிரி இருபது லட்சம் பேர் சேர்த்துருக்குறாங்க. அறுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கிட்டு வெறும் இருபது லட்சம் பேர் தான் சேர்த்துருக்குறாங்க. ஆ ம்
இது மட்டும் இல்ல, ஒரு வீட்டுல இருநூத்தி ஐம்பது பேர், ஒரு வீட்டுல.
இது ஏதாவது கல்யாணம் ஆச்சு இருந்துருக்குங்க.
சரி ஒரு வீடுன்னா இருநூத்தி ஐம்பது பேர்னா ஒரு பெரிய இல்ல இல்ல ஒரு பெரிய பங்களா, ஒரு ஜமீன்தார் பங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய பங்களா இருக்குன்னு நினைப்பீங்க. எட்டுக்கு எட்டு ரூமு, எட்டுக்கு எட்டு ரூம்ல எண்பது பேர், நூற்றி முப்பது பேர், இரநூத்தம்பது பேர், முந்நூற்றி இருபது பேர், இப்படி வந்து பல பேர்த்த வந்து ஒரே வீட்டில் ஒரே அட்ரஸில் வாக்காளர் அட்டை கொடுத்துருக்காங்க.
எட்டு கிட்ட ம் ட்ரெயினில் கூட இப்படி இருக்காதுங்க. அண்டர்சூரில் கூட இப்படி ஒரு நிலைமை நம்ம பார்க்க மாட்டோம்.
இது பீகாரில் உள்ளதை நம்ம எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து இப்போ அம்பலப்படுத்தினாரு. பெங்களூர்ல நடந்த அந்த முறைகேட்டையும், பெங்களூர்ல நடந்த முறைகேடு ஆ ஆ சொன்ன மாதிரி செத்து போறோம்,
இந்த இன்னொன்று பண்ணாரு, இன்னொன்று செத்து போனவங்களாம் ஓட்டு கொடுத்தாங்களே. இல்ல உசு, நீங்க இவ்வளவு பேசுறீங்க, உசுரோட உள்ளவனுக்கே ஓட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பிஜேபி வந்து இந்த தேர்தல் ஆணையம் இறந்து போனவர்களுக்கு ஓட்டு கொடுத்துச்சு.
இறந்து போனவங்களுக்கு கொடுத்தாங்கல்ல, இதோட அதிர்ச்சியா ஒன்று சொல்றேன்.
ஆ அந்த இறந்து போனவர்களை தோண்டி எடுத்து ஒரு டீ சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
இது ஏன் எதோ சொல்றேன், இது இது இறந்து போனவங்களுக்கு ஓட்டு கொடுத்தது ஒண்ணு, அடுத்து உயிரோடு இருக்கிறவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அவங்க செத்து போயிட்டாங்கன்னு லிஸ்ட் கணக்கு கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ ராகுல் காந்தி என்ன பண்ணாருன்னா, செத்து போனவங்களை வந்து ஆவிகிட்ட பேசி கூட்டு வந்து வீட்டு வாசல்ல வச்சு டீ குடிச்சாப்புல.
அவர் என்ன பண்ணாரு, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து நீதிமன்றத்தில் கொண்டு போய் எடுத்துறாங்க. தான் இவங்க தான் அவங்களெல்லாம் செத்து போனதா சொன்னவங்க இவங்க தான் அப்படின்னு
செத்து போனவங்க கஷ்டப்பட்டு கூட்டு வந்திருக்கிற ஓட்டு போடுறதுக்கு.
அப்படின்னாங்க.
ஆ
இது காமெடியாக பேசினாலும் இது அவங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு செயல் திட்டம்.
திட்டம்.
அது என்னன்னா, எது நமக்கு ஓட்டு செலுத்தாதவங்கெல்லாம் நீக்கிடுறது, சிறுபான்மையினர் ஓட்டு நீக்கிடுறது.
அதாங்க சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி வந்தா தமிழ்நாட்டுல ஒரு பையன் ஓட்டு போட மாட்டானே.
இல்லை, அப்போ இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஓட்டு போட மாட்டேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் வடக்கு இருந்து இங்கே வேலை செய்ய வந்திருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ஆ என்னங்க நாற்பது வாய்க்கு வந்து பேசாதீங்க, நாற்பது ஐம்பது லட்சம் பேர் தானே அங்கே வந்துருக்குறாங்க கணக்குப்படி.
அது அரசு கணக்குப்படி.
சரி, இப்போ கணக்கு இல்லாம அது எப்படி நீ உங்களுக்கு சொல்லுங்க.
இப்போ அது நீங்கள் ஒன்றும் இல்லை, இல்லை ஒரு ஒரு சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேன். சென்னையினுடைய மக்கள் தொகை எவ்வளோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு கோடி இருக்கும்.
இருக்குமில்ல?
ஆ
அரசு கணக்கில் அறுபது லட்சம் பேர் தான்.
அப்படியா?
ஆ, நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்புறம்? ஒரு கோடி கிடையாது.
அதான் பதினொன்னுக்கு அப்புறமா பதினாலு வருஷம் ஆச்சுன்னு கணக்கு எடுக்க போன இடத்துல.
சென்னையினுடைய மக்கள் தொகை ஒன்றரை கோடிக்கு மேல இருக்கு.
ஐயா, இப்ப வாயால சொல்றதா எல்லாம் ஒரு பெருமைக்காக.
ஆ, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்
இப்ப ஏடிஎம்கே சொல்றது இல்லையா, எனக்கு ரெண்டு கோடி ஒரு கோடிம்பாங்க, ஒன்றரை கோடிம்பாங்க, ரெண்டு கோடிம்பாங்க.
அப்படிதான் இது.
இப்ப பா பாமக கேட்டால் எனக்கு ரெண்டு கோடி வன்னியர்கள் இருப்பாங்க.
ஆமா,
அந்த பக்கம் கேட்டால் முக்குளத்தூர்ல போய் ரெண்டு கோடி முக்குலத்தோர் இருக்கிறான். எவ்வளவு பேர் தான் இருக்கிறாங்க.
அதே மாதிரிதான்
இப்ப மொத்தம் தமிழ்நாட்டோட கணக்கு தான் இவங்க சாதி எப்படி சொல்றதை பார்த்தா இருபத்தஞ்சு கோடி இருக்குது.
இருக்கலாம்.
ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள் தொகையே ஆறு ஏழு கோடி தான் இருக்குது.
அந்த மாதிரி வடக்குல இருந்து இங்க குடியேறி இருக்கிறவங்க அரசுக்கிட்ட இருக்கிற கணக்கும் சில லட்சம் பேர் தான் சொல்றாங்க.
ம்
ஆனா உண்மையான கணக்கு என்னன்னா, குக்கிராமம் வரைக்கும் விவசாய கூலிகளா வரைக்கும் வந்து வந்துட்டாங்க.
அதாவது நாத்து என்னடா என்ன நடந்து நாத்து வரைக்கும் வந்துட்டாங்க.
ஒரு கேள்வி உங்களை கேட்கிறேன், எந்த ஊர்லயாச்சும் நீங்க வட இந்தியர்களை பார்க்காத ஒரு ஊர் எங்கேயா தமிழ்நாட்டில் இருக்கா?
சொல்லுங்க. இல்லைங்க, ஆ இல்லை, எல்லா ஊர்லயுமே அங்கே நீக்கு மர நீக்கு மர நிறைந்திருக்கிறார்கள்.
இல்ல இல்ல, எல்லா ஊர்லயும் இருக்காங்கல்ல இருக்காங்கல்ல. இப்ப இது வந்து நீங்க சொல்ற கணக்குப்படி தான் அவ்வளவு பேர் தான் இங்க இவ்வளோ எல்லா ஊர்லயும் கண்ணுக்கு எங்க பார்த்தாலும் கண்ணில் படுற அளவுக்கு இருக்கிறாங்களா?
ஆ அது ஒரு கோடிங்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
என்னங்க சொல்றீங்க நீங்க?
ஆ
எங்க பார்த்தாலும் கண்ணில் படணும்னா நீங்க பறந்து விரிந்து இருந்துக்கணும், தமிழ்நாடு முழுசும் இருக்கணும்னா நீங்க வந்து சில லட்சம் பேர் எப்படி எப்படி தெரிய முடியும்?
ம் எங்கெங்கெல்லாம் சிக்கன் ரைஸ் கடை இருக்கோ அங்கங்கெல்லாம் இந்திக்காரர்கள் இருந்தே ஆக வேண்டும்.
அது ஒரு ஒரு இங்க பாருங்க, கோயம்புத்தூர்
ஏன்னா ஒரு கட்டத்தில் பாருங்க, சிக்கன் ரைஸ் சீனாக்காரன் தான் போடுவான்னு நினைச்சிட்டு இருந்தோம், வட இந்தியாக்காரங்க போடுறாங்கிறது அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது.
ரொம்ப நாளா அவனுங்களே நாங்க சீனாக்காரன் தான் நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆமா, சிக்கன் ரைஸும் பானிபூரி எங்க இருக்குதோ அங்கெல்லாம் ஒரு இந்தி குடும்பம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியதா.
இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், ஈரோடு, இந்த பகுதி நாமக்கல், சேலம் இருக்குல்ல, இங்கேயே நீங்க சொல்ற அளவுக்கு எண்ணிக்கை இருக்கும் அந்த ஊர்களில் மட்டுமே, அந்த ஊர்ல மட்டுமே.
நாமக்கல், ராசிபுரம், சென்னிமலை. ஆமா, அது அந்த தொழில்ல வராங்க அது. ஆ
அப்ப மீதி இருக்கிற ஆல் ஓவர் தமிழ்நாடு, சென்னை உள்ளிட்ட இப்ப அந்த பகுதிகளில் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
எங்க ஊர்ல எல்லாமே இப்போ
சரி, இப்ப அது மேட்ரு இல்லை. இவ்வளோ பேர் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர்ல அறுபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்களை இந்த எஸ்ஐஆருங்கிற இந்த சாருங்கிற இந்த பேர்ல இவங்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து வாக்காளர்களாக, தமிழ்நாட்டு வாக்காளர்களாக மாற்றுவது தான் பிஜேபியினுடைய இன்னர் அஜெண்டா.
ம் அது மாதிரி மாற்ற முடியுமா?
ஏன் மாற்ற முடியாது?
எப்படி அது? இந்த ஒரே நாடு ஒரே ஓட்டு
ஏன் அறுபத்தி ஆறு லட்சம் பேர் நீக்கினாங்க இல்லைங்க, இருபது லட்சம் பேர் போலியை சேர்த்துனாங்கல்ல.
அந்த இல்லைங்க, அதுக்கு வந்து இப்போ ஓட்டுரிமை சேர்க்கறதுக்குன்னா அதுக்கு வந்து குடியுரிமை வேணும், அப்புறம் வீட்டு அட்ரஸ் வேணும், பர்மனன்ட் அட்ரஸ் வேணும், இதெல்லாம் இருக்குது.
அது அட்ரஸ் இருக்கு, ஜீரோ ஜீரோ அட்ரஸ் இருக்கு, அப்பா பேர் டாக்டர் இருக்கு, அது போதுமே.
ஆ ஆ ஆ.
அப்புறம் அதாவது நீக்கிறதுக்கு தான் எல்லாமே வேணும்.
ம்.
உங்ககிட்ட இது இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நீக்கிடலாம். ஆனால் சேர்த்துறதுக்கு எதுவுமே வேண்டாம். உனக்கு வீடு வேண்டாம், அட்ரஸ் வேண்டாம், அப்பா பேர் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், சேர்த்திடுவாங்க சேர்த்திடுவாங்க போட்டு சேர்த்திடுவாங்க.
ம். ஜீரோ போதும். ஏபிசிடியில் இருபத்தி தலைக்கீழ போட்டால் போதும். ஆ. ஆனால் ஓட்டு போட வரும்போது கண்டுபிடிப்போம்ல.
அப்போ எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஏ பூத் ஏஜென்ட் இருக்காங்களே.
ரேஷனில் போய் நின்று நம்ம கூட கியூவில் நின்று பொருள் வாங்கிட்டு இருக்கான்.
ம்.
எங்கிருந்து அவனுக்கு ரேஷன் கார்டு வந்துச்சு சொல்லுங்க?
ஆ. அது அந்தந்த ஊரில் கேட்க வேண்டியதாங்க.
ஆ அப்ப யார் கேட்கறது?
நம்ம மக்கள் தான் கேட்கணும்.
இப்போ என்ன சிக்கல்னா, தொடர்ந்து இவங்க உதயசூரியனுக்கு வாக்களிக்கிறவர்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள சில பகுதியில் இப்போ திருச்சி மாதிரியான ஊர்களில், சென்னையில், வட சென்னையில் பகுதியெல்லாம் தொடர்ந்து வந்து ஒரு கட்சிக்கு வாக்களிப்பாங்க, திமுகவுக்கு வாக்களிப்பாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
சில பகுதிகளில் நம்ம கோயம்புத்தூர், சில சேலம் மாதிரி இருக்கிற ஊர்களில் சில கிராமங்களில் அதிமுகவுக்கே வாக்களிப்பாங்க.
இல்லை பிஜேபி இல்லை, ஆ அதிமுகவுக்கு சத்தியம்லாம் இந்த கோட்சே சத்தியம்லாம் யாருக்கு வாக்களிப்பான்?
பிஜேபிக்கெல்லாம் இங்கே என்ன வேலை, அதிமுகவுக்கு வாக்களிப்பாங்க. அவர்ல அந்த பக்கம் போவார்.
ஆ.
அப்போ இந்த மாதிரி இருக்கிற சூழல்ல இவங்களுக்கு இவங்க தான் இவங்களுக்கு தான் போடுவாங்கன்னு நிரந்தரமா தெரிகிற வாக்காளர்களை நீக்கிடுறது.
ம்.
நீக்கிட்ட பிறகு நீங்க நீதிமன்றத்துக்கு போக முடியாது, எங்கேயுமே போக முடியாது, கேட்கவே முடியாது. யார்கிட்ட போய் கேட்பீங்க? யார்ட்டுமே கேட்க முடியாது. அப்போ நீக்கிட்டு வடவர்களுடைய வாக்குகளை இங்கே வந்து சேர்த்துறது. நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல, பிஜேபிக்கு யாருமே ஓட்டு போட மாட்டாங்கன்னு.
ம்.
போட மாட்டாங்கிறதுனால தான் நாங்கள் வடக்கர்களை கொண்டு வந்து இங்கே வாக்காளர்களாக மாற்ற போகிறோம், வாக்காளர்களாக மாற்ற போகிறோம்.
ஆமாம், இது எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஓஹோ.
இதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் அந்த ஒரே நாடு ஒரே ரேஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு வெங்காயம் வெள்ளைப்பூண்டு, இதெல்லாம் வந்து அதுக்காக கொண்டு வரப்பட்டது தான்.
ம். ம்.
இப்போ இங்கே ஒரு அறுபது லட்சம் பேர் எழுபது லட்சம் பேர் வந்து தமிழ்நாட்டில் வடக்கர்கள் வந்து வாக்காளர்களாக மாறிட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச கட்சி ரெண்டு தான்.
ம்.
ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று பிஜேபி.
ம்.
கை சின்னம், இன்னொன்று தாமரை சின்னம். தாமரை சின்னம் வந்து இங்கே இருக்கும், ஏன்னா நீங்கள் நிற்க போகுது.
ம்.
கை சின்னம் ஏதோ ஒரு சில தொகுதிகளில் மட்டும் நிற்க போகிறாங்க. இப்போ இவன் பார்ப்பான், இவனுக்கு வந்து தாமரை இதுதான் தெரியும்.
யார் பாப்பான்?
பாப்பான் உருவாக்கி கொண்டு வந்து சேர்த்து வச்சிருக்கிற இவன் பார்ப்பான், யார் வடக்க பார்ப்பான்.
ஆ.
இவன் இவங்கிட்ட இன்னொன்று பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வடக்கில் இருக்கக்கூடிய பீகாரில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, ஒன்றிய அமைச்சர்கள் அல்லது அந்த ஊரில் உள்ள அமைச்சர்கள், மத்திய பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்தில், குஜராத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, பெரிய பெரிய தலைவர்களாக இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வந்து இந்த பீகார்காரங்கள்லாம் வேலை செய்கிறவங்களெல்லாம் ஒன்று திரட்டி அவங்கள விட்டு பேச வைக்கிறது பிஜேபிக்காரன் பண்ணிட்டு இருக்கான்.
என்னது? ம். சூப்பரா இருக்குமே. அப்படிலாம் ஓட்டு போட மாட்டாங்க.
அந்த அமைச்சர் அவங்க தெரிஞ்சவங்க பிரபலமான அவங்க ஊர் ஆளை, பிரபலமான ஆளை கூப்பிட்டு வந்து இவங்களெல்லாம் ஒன்று திரட்டி தமிழ்நாட்டில் பேச வச்சு நமக்கான கட்சி பிஜேபி தான், உங்களுக்கு இங்க பாதுகாப்பு நாங்க தான்.
அவங்கள அவங்க ஊர் ஆட்கள். ஆ ஆ. பேச வைக்கிறது. ஆ. அதனாலதான் அடிக்கடி அமித்ஷாவும் மோடியும் வந்து போயிட்டு இருக்கிறாங்க.
இது வெளியே தெரியாம இந்த விஷயம் நடந்துட்டு இருக்குது.
அதாவது என்னன்னா, இதுவும் நம்ம ஊர் தான்டா, ஊபி மாதிரி மாப்பி மாதிரி ஹரியானா மாதிரி இதுவும் நம்ம ஊர் தான்.
ஆ
ஏன்னா அடிக்கடி நம்ம மோடி அமித்ஷா வந்துட்டு போறாங்களே அப்படிங்கிற உணர்வை கொடுக்கறதுக்கு தான் அடிக்கடி வந்து போறாங்க.
அத கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த பிஜேபியினர் வந்து இதுக்கு முன்னாடி எஸ்ஐஆர் வர்றதுக்கு முன்னாடியே வடக்கர்களுக்கு திருப்பூர் மாதிரியான கோயம்புத்தூர் மாதிரியான பல ஊர்களில் வடக்கர்களுக்கு வாக்காளர் அட்டை, ரேஷன் கார்டு, அவங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் வந்து ஆதார் கார்டுலேருந்து எல்லாம் எடுத்து கொடுக்குற வேலையை முன்னாடி இருந்தே செஞ்சிட்டு இருக்காங்க.
ஆ. ம். ஓஹோ.
இப்போ இது வந்த பிறகு இவங்களுக்கு ரொம்ப எளிமையா அரசாங்கமே இந்த வேலையை செய்ய போகுது. அவங்க தனித்து செஞ்சிட்டு இருந்ததை இப்போ அரசாங்கமே இந்த வேலையை செய்ய போகுது.
ம்.
இதை வாக்காளர்களாக மாற்றின பிறகு தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு ஒன்றரை கோடி வாக்காளர் வாக்கு செலுத்தினா வாக்கு வாங்கினா போதும்.
ம். ம். எவ்வளவு?
ஒரு ஒன் ஒன்னே காலில் இருந்து ஒரு ஒன்றரை கோடிக்குள்ள வாக்கு வாங்குற கட்சி வந்து ஆட்சிக்கு வந்துடும்.
ஓகே.
இதான் வந்து கணக்கு.
ம்.
அப்போ இவங்க வந்து வடக்கர்களே ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் பேர்த்த வந்து வாக்காளர்களாக மாத்திட்டா அதுல ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம் பேர் வந்து பிஜேபி ஓட்டு போடுவான்.
என்னங்க நம்புற மாதிரி ஏங்க ஒரு ஏதாவது இல்லை,
இது இது நடக்குதா இது நடக்குதா இல்லையான்னு நீங்க வந்து இன்னொரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க பாருங்க.
ஒரு ச ஒரு சதி திட்டம்னாலும் ஒரு காமெடினாலும் ஏதாவது ஒரு இது ஆதாரம் வேணாமா?
சரி, இப்போ ஒண்ணு சொல்லிட்டேன் நானு.
பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும், பிஜேபி வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்றீங்களே, ஏதாவது ஏதாவது சிரிக்கிறது நான்.
அதாவது இதை நடக்க விட்டா, இப்ப நடக்கிற இந்த எஸ்ஐஆரை நம்ம இப்படியே நடக்க விட்டுட்டோம்னா இதுதான் நடக்க போகுது.
ம். ம்.
இப்போ மகாராஷ்டிராவில் என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு?
சிவசேனாவுடைய இவர் இருக்கார் இல்லையா தலைவர், ராஜ் தாக்கரேவா, ஆ உத்தவ் தாக்கரே இருக்கார்ல, அவர் இப்போ அறிவிச்சிருக்காரு தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்களாம்.
பால் தாக்கரே தம்பி உத்தவ் தாக்கரே. ஆ. ம். என்னென்ன? ம்.
பீகார்ல எவ்வளோ எத்தனை லட்சம் பேர்?
தொண்ணூற்றி ஏழு லட்சம். பீகாரில் அறுபத்தேழு.
பீகார்ல அறுபத்தி ஏழு லட்சம் பேர், மகாராஷ்டிராவில் தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்களாம்.
ஓஹோ.
அவர் போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு.
ம். ம்.
மகாராஷ்டிராவில் இவ்வளவு பெரிய சதி செஞ்சுதான்
தமிழ்நாட்டில் எவ்வளோ அழி அழிக்க போகிறாங்கன்னு தெரியல.
தெரியல.
ஆ.
ஏன்னா இப்போ உங்க பேரு என் பேரு நீக்கிட்டா நாம யார்கிட்ட போறது, யாரை போய் கேட்கறது?
நான் விவோட்ட தாசில்தார் தேர்தல் ஆணையத்தை கலெக்டர் ஆஃபீஸ்.
இது மாநில அரசு, இது மாநில மாநில அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது.
ஆ.
நீங்க எந்த ஒரு மாநில அரசினுடைய இது தேர்தல் ஆணையம் தனி.
மத்திய அரசு கலெக்டர் ஆஃபீஸ் தான் போகணும்.
நீங்க கொடுக்கக்கூடிய, அப்ப நீங்க வாக்காளரா இருக்கீங்கல்ல, இந்த வாக்காளரா நீங்க இருக்கிறதுக்கு முதல் தகுதி என்ன கேட்கறாங்கன்னா நீங்க இந்திய குடிமகனாங்கிற ஒரு கேள்வி கேட்கறான்.
ஆமாம், அவங்க தான் நான் இது கொடுத்துருக்காங்க, இந்திய குடிமகன் அவங்க தான் சொல்லியிருக்காங்க.
என்ன ஆமா,
இவ்வளோ நாள் இந்த வீட்டில் தான் இருக்கேன்.
இப்ப நீங்க இந்திய குடிமகனா இல்லையான்னு எப்படி நிரூபிப்பீங்க?
ஆதார் வச்சுருக்கேன்.
செல்லாது. வேற
வேறு என்ன வச்சுருக்கிறேன்? இது வச்சுருக்கிறேன், பேன் கார்டு வச்சுருக்கிறேன்,
ரேஷன் கார்டு செல்லாது. ரேஷன் கார்டு
இது வச்சுருக்கிறேன், ஐஃபோன் வச்சுருக்கிறேன், ஃபோனு, இது மாதிரிலாம் நிறைய இருக்குங்க.
அது
வண்டி வச்சுருக்கிறேங்க, வண்டி வச்சுருக்கிறேன்,
ஆதார் கார்டு செல்லாது. இருங்க, ஆதார் கார்டு செல்லாது, ரேஷன் கார்டு செல்லாது.
சிலிண்டர் வச்சுருக்கிறேன்.
இருங்க, ஆதார் கார்டு செல்லாது, ரேஷன் கார்டு செல்லாது, வாக்காளர் அட்டை செல்லாது, இது எதுவுமே செல்லாது. பாஸ்போர்ட் இருக்கா உங்ககிட்ட?
இல்லைங்க.
பாஸ்போர்ட் இருந்தால் செல்லும்.
ஆ.
உங்கள் சொத்து இருக்கா? பூர்வீக சொத்து இருக்கா?
இருக்கு இருக்கு.
சொத்து இருக்கா?
ஆ.
அதுக்கு டாக்குமெண்ட் இருக்கா?
இருக்கு.
ஆ, இப்போ நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க. நான்லாம் ஆமாம், சொத்துக்கான டாக்குமெண்ட் வேணும்.
பூர்வீக சொத்துன்னா சொத்து தானே.
உங்கள் அப்பா பேரில், தாத்தா பேரில் பட்டா, பத்திரம் பத்திரம் இதெல்லாம் இதெல்லாம் இருக்கணும்.
பட்டா வேணும், பட்டா சிட்டா, பட்டா சிட்டா அதெல்லாம் வேணும்.
அதில் உங்கள் அப்பா பேர் தாத்தா பேர் இருக்கணும், அதில் நீங்கள் வாரிசுன்னு உங்கள் பேர் இருக்கணும்.
ஐயா, சொத்து இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்ப?
அப்போ தான் அது வந்து நீங்கள் அவங்கெல்லாம் சந்தேகத்துக்குரியவர்கள். உண்மை இப்படி தான் நீக்கியிருக்காங்க பீகாரில்.
இப்ப இவன்லாம் பிச்சைக்கார பயிலாச்சு, சீமான்லாம் அவனுக்குலாம் எது? சீமான்.
பிச்சை பிச்சைக்கார வேலாச்சு அப்படி கோட்டுருக்கு.
ஏன் ஊட்டியில ஊட்டியில மட்டுமே ஆறு ஏக்கர் சொத்து இருக்குங்க அவருக்கு.
அது மாமியார் சொத்துங்க, என்ன விளையாடுறீங்களா? அது மாமியார் வீட்டு சொத்து அது.
அப்புறம் எப்ப அரணையூர்ல இது விவசாயம் பண்றாங்க, எங்க அம்மா அப்பாலாம் விவசாயம் பண்றாங்கன்னா அப்பா கடை கதை விடுவார். அதெல்லாம் என்னது, அவரெல்லாம் கேட்க மாட்டாங்க.
அதெல்லாம் இருக்கு. அவர் பண்ணையார்
நம்ம அடித்தட்டு மக்களுக்கு அவரெல்லாம் வந்து வேற லெவலில் இருக்கிற ஆளு.
பண்ணையார் ஆயிட்டாப்ல.
ஆ நம்ம அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனை தான் இது.
ஆ
அப்போ உங்களுக்கு வந்து இது சொத்து பத்திரங்கள் இருக்கணும், அல்லது வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் இருக்கணும், அல்லது உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும்.
பாஸ்போர்ட் இருக்கணும். ஆ
பர்த் சர்டிஃபிகேட் உங்களுக்கு மட்டும் இருந்தால் பத்தாது, உங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கணும்.
ஏங்க பர்த் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணுங்கிறது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தானே எங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அதுக்கப்புறம் விழிப்புணர்வு வந்து இப்போதானே.
அதுக்கு தானே இந்த சட்டமெல்லாம் நாங்கள் கொண்டு வரோம். அப்போ இந்த மாதிரி கொண்டு வந்து இந்த வாக்காளர்களை எல்லாரையும் ஃபில்டர் பண்ணி உங்களை வந்து அந்த இடத்துல விட்டுட்டு,
ஏங்க இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரூல்ஸ் போறாங்களா டிவிகே பாய்ஸ் தாங்க கரெக்டு. அந்த கல்ட்டு பழுவதான் ஏன் இதுனே கேட்க மாட்டாங்க, பாஞ்சிருவாங்க. அவங்க தான் கரெக்ட் இதெல்லாம் டீல் பண்றதுக்கு. சீமான் ஜோபிஸ் இருக்கானுங்க பாருங்க.
இதுல கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? அதிமுக இதை வரவேற்குது. இந்த எஸ்ஐஆர் அதிமுக வரவேற்குது.
அதிமுக வர
அதிமுக பிஜேபி தவிர மீதி எல்லா கட்சியும் இதை எதிர்க்குது.
ம்
முதலமைச்சர் தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் கூடி இதை வந்து எதிர்த்திருக்கிறாங்க.
ம்
இதை நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம், அல்லது இதை எப்படி வந்து இவங்க மோசடி பண்ணாமல் இதை பண்ணுறதுங்கிறத ஆலோசனை வந்து இப்போ நடத்திட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள்லேருந்து மற்ற எல்லா கட்சி, திமுக கூட்டணி கட்சிகள், மற்ற அதிமுக தவிர மற்ற கட்சிகள் எல்லாருமே வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து தவறானது, இது வந்து மிகப்பெரிய ஒரு மோசடி, பிஜேபியினுடைய திட்டமிட்ட தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு மோசடி அப்படிங்கிறத எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
திமுக கூட்டணி கட்சிகள், ம் ஒத்துக்கல யாரும்.
யாரும் ஒத்துக்கல.
சரி,
ஆனால் இது நான் வந்து மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். ஒருவேளை எஸ்ஐஆர் தொடர்ந்து வீட்டுக்கு வரப்போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, அது ஏதோ டைம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து நடந்துச்சுன்னா உங்கள் பகுதியில் உள்ள கட்சிக்காரர்களை அதிமுக ஆதரிக்குது, அவனை கூப்பிட்டு போகாதீங்க, அவன் வந்து ஏமாத்திடுவான்.
இல்லை மேக்சிமம் எல்லாருமே வந்து சிட்டியில் எப்படின்னு தெரில, கிராமங்களில் ஊர்களில் எல்லாரும் கட்சி அமைப்பாக தான் இருப்பாங்க எல்லாருமே.
கட்சிக்காரர்களை ஆமாம் கட்சிக்காரர்களை கூட்டிட்டு வந்து உங்கள் கூட வரக்கூடிய அதிகாரிகள் என்ன கேள்வி கேட்குறான்னு உங்களுக்கு புரியலன்னா அவங்க கூட வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. ஏதோ ஒரு கட்சி உங்களுக்கு நம்பகமான கட்சி,
இல்லை இல்லை ஏதோ ஒரு கட்சியில் டிவிகே சீமான்ட்ட போயிட போகிறாங்க.
ஐயா அங்கே போகாதீங்க, அவனுங்களுக்கெல்லாம் அது இல்லை, அவனுங்களுக்கு அது என்னன்னே தெரியாது.
ஏடிஎம்கே குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் டிஏ குறைஞ்சபட்சம் டிஎம்கே கம்யூனிஸ்ட்டு விசிகா அந்த மாதிரி.
கம்யூனிஸ்ட்டு, விசிக அந்த மாதிரி யாராவது கட்சி வந்து கூட வச்சுக்கோங்க.
ஆமாம்,
சீமானுக்கு போனால் அவனுக்கெல்லாம் ஒரு அளவும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது அவனுக்கு. நீங்க வேற மாசம் பத்து லட்சம் பணத்தை வாங்கிட்டு மாத்தி விட்டுருவான் உங்களுக்கு.
விசி இது டிவிக்கு ஆளுங்களுக்கு டிவிக்கேனா அவனுக்கு சுத்தமாக ஒன்றுமே தெரியாது.
ஆமா,
அதனால வந்து இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற மூத்தவர்கள் க அனுபவம் உள்ளவங்களை கூட வச்சுக்கிட்டு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறது மற்றதெல்லாம் செய்யுங்க. அப்படியும் மீறி அவனுக்கு நீக்கினாங்கன்னா அதுக்கு எதிராக வந்து இந்த கட்சிகள் சேர்ந்து ஒரு பேசி ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் விழிப்போடு இருக்கணும்.
ஒன்றும் இல்லை, எஸ்ஐஆர் மிக ஆபத்தானது.
ஆமாம்
யாருக்கு வேணாலும் ஈஸியாக ஓட்டு இல்லைன்னு அவங்களால அறிவிக்க முடியும்.
ஆமாம்
முன்னாடி வந்து இப்போ இங்கே பிறந்த எல்லாருக்கும் ஓட்டு வந்து இயல்பாக எல்லாருக்கும் பிறந்தவங்களுக்கு ஓட்டு உண்டு, ரேஷன் கார்டு இருந்தாலே ஓட்டு உண்டு, லைசன்ஸ் இருந்தால் ஓட்டு உண்டு, ஓட்டர் ஐடி இருந்தால் ஓட்டு உண்டு அப்படின்னு முன்னாடி இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. இந்த எஸ்ஐஆர் மூலயமா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வாக்காளர்களுக்கும் புதுசாக வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி இனிமேல் புதுசாக வந்து உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்குது அப்படின்னு ரீ ரிஜிஸ்டர் பண்ண போறாங்க. அந்த வேலையை தான் பார்க்க போறாங்க.
ஆமாம்
அதனால இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா வந்து செயல்படணும் அப்படின்னு ஐயா சொல்றாரு, சார் சொல்றாரு.
ஆமாம், அதுதான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்கிறோம். இது தமிழ்நாட்டினுடைய குரல். நம்ம எல்லாரும் சேர்ந்து கவனமாக இருந்து தமிழ்நாட்டை வடநாடாக ஆகாமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. நன்றி, வணக்கம்.